பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் இறைவனுடைய அடிநிழலில் சேருவதற்குத்தான். மகாத்மா காந்தி ஒரு உலகத் தலைவர். அப்படி அந்த மகாத்மா காந்திக்கு ஒரு ஆலோசகர் இருந்தார். நாடு முழுவதும் இருந்து அவருக்கு ஆயிரக்கணக்கான கடிதங்கள் ஆலோசனை கேட்டு வரும் மகாத்மா காந்திக்கு. அத்தனையும் படித்து எழுதுவது என்பது இயலாத காரியம். அப்போ அதையெல்லாம் படித்து ரிப்ளை பண்ணுறது ஆச்சாரிய வினோபாஜி. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான். அவர் ஒரு உபாயம் சொல்கிறார். இப்போ இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு, இந்த பிறவியினுடைய நீளத்தை குறைப்பதற்கு 3 மாதாக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அது யார் இந்த 3 மாதாக்கள்? நம்மை பெற்றெடுத்த தாய். அவர்களுடைய மனம் நோகாமல் உயிருள்ளவரை அவருக்கு நாம் பணி செய்ய வேண்டும். அவர்களுடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அடுத்தது மனைவி. மனைவி நம்மளை நம்பி வந்தவர்கள். இன்னொரு வீட்டில் வளர்ந்து நமக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு நம்முடைய குடும்ப மேன்மைக்காக வந்தவர்கள். அவர்களை தெய்வம் போல் போற்றி அவர்களுக்கு அவர்களுடைய மனம் நோகாமல் நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக சகோதரி, சக உதிரத்தை உடையவள். அப்போ சகோதரியை மனம் நோகாமல் மகிழ்ச்சியாக எப்பொழுதும் வைத்துக்கொள்ள வேண்டும். பிறகு இந்த உலகம் உருவாவதற்கும் படைப்பதற்கும் பெண்ணினம்தான் காரணம். ஆண்களை பெற்றெடுப்பதும் பெண்கள்தான். அப்போ இந்த பெண்ணினத்திற்கு நம்மால் ஆன சேவைகளை உதவிகளை செய்ய வேண்டும். ஆக இந்த மாதாக்களுக்கு சேவை செய்வது நமது பிறப்பின் ஒரு கடமையாக இருக்கிறது. அடுத்தது இரண்டாவது கோமாதா. கோமாதா என்பது நமது இந்திய மரபிலே எல்லா தெய்வங்களும் மாட்டில் வசிப்பதாக இந்து சமயம் நம்பப்படுகிறது. அது விஞ்ஞான முறையில் பார்த்தால் அது உண்மை. ஏனென்றால் மாடுதான் அனைத்து பலன்களையும் தன்னை தியாகம் செய்து கொடுக்கிறது. தாய்க்கு அடுத்தபடியாக தாய்ப்பால் நின்றவுடன் அந்த குழந்தையை வளர்ப்பது, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குழந்தைகளை வளர்ப்பது பால் கொடுக்குது. தன்ற கன்றுக்குட்டிக்கும் கொடுத்துட்டு நமக்கும் கொடுக்குது. அது இறக்கும் வரை அது உழவு தொழிலுக்கும் வண்டி இழுப்பதற்கும் இப்படி மனித குலத்துக்கு சேவை செய்து கொண்டே இருக்கிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதனுடைய சாணம் மண்ணை உயிர்த்தன்மையோடு வைத்திருக்க உதவுகிறது. அதனுடைய கொம்பு பயனாகிறது. அதனுடைய தோல் நமக்கு ஆடையாகவும் செருப்பாகவும் உபயோகமாகிறது. அதனுடைய எலும்பு சுண்ணாம்பு சத்தாக உரத்திற்கு பயன்படுகிறது. இப்படி வாழும் பொழுதும் சரி, இறக்கும் பொழுதும் சரி, அது மனித குலத்துக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தியாகமே வாழ்க்கையாக அது மாடு நமக்கு பணி செய்கிறது, தியாகம் செய்கிறது. அப்போது அதை பேணி பாதுகாக்க வேண்டும், அதை நன்றியோடு நாம் வணங்க வேண்டும். கோமாதா பூஜை என்று தொடர்ந்து இங்கெல்லாம் நடந்து வருகிறது. ஒரு வீடு புதிதாக குடியேற வேண்டும் என்றாலும் மாட்டைத்தான் முதல்ல விடுவான், மனுஷனை விட மாட்டாங்க. இப்படி இந்த மாட்டிற்கு நமது தமிழர்களும் இந்து சமயமும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. மூன்றாவதாக பூமாதா, இந்த பூமித்தாய் மாதா, அடுத்தது கோமாதா, அடுத்தது பூமாதா. பூமி தாய்க்கு நாம் பணி செய்ய வேண்டும். இந்த பூமியிலிருந்து விளைகிற பொருளைத்தான் எல்லா உயிரினங்களும் சாப்பிடுகிறது. அப்போ இந்த பூமி தாய் உயிர்த்தன்மையோடு இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலைமை அதனுடைய உயிர்த்தன்மை மனிதனுடைய பேராசையால், அறியாமையால் இன்று அதனுடைய உயிர்த்தன்மை இழந்து வருகிறது. சுமார் 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கெமிக்கல் farming எல்லாம் இல்லாத முன்பு பூமியிலே உயிர்த்தன்மை 5% இருந்தது. இப்பொழுது 0.5% ஆயிடுச்சு. இதற்கு காரணம் நாம் இயற்கை வழி வேளாண்மையை மறந்ததும் மறுத்ததும் தான். அதற்கெல்லாம் ஒரே தீர்வு, மீண்டும் நாம் பழைய விவசாய முறைக்கு செல்ல வேண்டும். இயற்கை உரங்களை நாம் பூமிக்கு செலுத்த வேண்டும். மீண்டும் மாட்டுச் சாணங்கள், இயற்கை உரங்களை நாம் விவசாயிகளுக்கு ரசாயன உரங்களிலிருந்தும் விடுபடவில்லை. அந்த குறையை போக்குவதற்கு வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணா போன்றவர்களெல்லாம் முழு மூச்சாக இந்த இயற்கை உரங்களை தயார் செய்து விவசாயிகளுக்கு பணி செய்து வருகிறார். அவர்கள் செய்வது விவசாயத்திற்கு மட்டுமல்ல, இந்த பூமி தாய்க்கும் சேர்த்து. யாரெல்லாம் இந்த மூன்று மாதாக்களுக்கு பணி செய்கிறார்களோ அவர்களுடைய செயலால் அவர்களுடைய பிறவி துன்பம் நீங்கும் என்று வினோபாஜி சொல்கிறார். இப்போ வனம் அமைப்பு இந்த பயோசார் என்கின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை, ஆனால் எங்களுடைய வேளாண் இயக்குனர் அதை பயோசார்னு சொல்லாதீங்கப்பா, அதை பிளாக் கோல்டு, கருப்பு தங்கம்னு சொல்லுங்கள், அவ்வளவு சிறப்பு இருக்குது அதில் அப்படின்னு எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகிறார் கேத்தனூர் பழனிசாமி ஐயா. அதை போட்டு பார்த்தோம், நிலத்தில் விளைச்சல் நல்லா இருக்குது. அது இது வரைக்கும் ஆராய்ச்சி செய்தவர்கள் எல்லா நாடுகளிலும் இது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக ஐரோப்பிய, அமெரிக்க நாடுகளில், ஜப்பான் போன்ற தேசத்தில் இந்த பயோசார் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். நமது இந்தியாவிலே சிக்கிம் மாநிலத்திலே அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். இன்னும் தமிழ்நாட்டிலே இந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது.
அதை vanam அமைப்பு முன்னெடுத்து அதை ஒரு ஆர்கனைஸ்டு செக்டராக, ஒரு மாடல் உர தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அந்த பணி சிறப்பதற்கு நீங்கள் எல்லாம் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கும் ஆதரவு இந்த பூமி தாயை உயிர்த்தன்மையோடு வைத்திருப்பதற்கு கொடுக்கும் ஆதரவு என்று சொல்லி எனது பிரார்த்தனை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.